இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாள் எனக்காகவும் உங்களுக்காகவும் புலர்ந்திருக்கின்றது. தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசீரும் ஒவ்வொரு உள்ளங்களோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்ளுகின்றேன். ஆண்டவராகிய கிறிஸ்து எங்கள் மீது பரிவு கொள்ளுகின்றார். பரிவு கொள்ளுகின்றார் என்று நாங்கள் சொல்லுகின்ற பொழுது ஆண்டவராகிய கிறிஸ்து தன்னுடைய கருணையையும் இரக்கத்தையும் எங்கள் மீது பொழிகின்றார். ஆகவேதான் நானும் நீங்களும் பரிவுள்ளம் கொண்டவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும். அத்தோடு இரக்கம் நிறைந்த உள்ளமாகவும் கருணை நிறைந்த உள்ளமாகவும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் முன்வர வேண்டும். எங்கெங்கெல்லாம் கருணையும் இரக்கமும் இருக்கின்றதோ அங்கெல்லாம் பரிவு உள்ளம் எங்களுக்கு இருக்கின்றது. ஆண்டவராகிய கிறிஸ்து எங்கள் மீது பரிவு கொள்ளுகின்றார் என்று சொல்லுகின்ற பொழுது எங்கள் மீது ஒரு அக்கறை கொள்ளுகின்றார். எங்கள் மீது அக்கறை கொண்டவராக தன்னுடைய நல்ல பாதையிலே தன்னுடைய வழியிலே வழிநடத்தி செல்ல ஆண்டவர் முனைப்போடு செயல்படுபவராகவும் எங்களை உற்று நோக்கி கொண்டிருப்பவராகவும் எங்களோடு வாழ்ந்து வாழ்ந்து கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அதே போன்றுதான் நாங்களும் எங்களோடு வாழ்பவர்கள் மேல் அக்கறை கொண்டவர்களாக, கரிசனை கொண்டவர்களாக, ஒருவர் ஒருவருடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் புரிந்து கொண்டு அந்த புரிந்துணர்வுக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முன்வருகின்ற பொழுது அங்கே மகிழ்ச்சி கிடைக்கின்றது, பேரானந்தம் கிடைக்கின்றது, அன்போடு கூடிய வாழ்க்கை நிலை உருவாகின்றது, ஒற்றுமையான வாழ்க்கை நிலை உருவெடுக்கின்றது, அமைதியான சூழ்நிலை எங்களுக்குள் உருவாகின்றது. ஆகவேதான் நானும் நீங்களும் ஒருவர் ஒருவர் மேல் பரிவுள்ளம் கொண்டவர்களாக, அக்கறை கொண்டவர்களாக, அந்த அக்கறையின் மூலம் ஒருவரை ஒருவர் உற்று நோக்கி அவர்களுடைய தேவைகள் என்ன என்பதை அறிந்து புரிந்து தெளிந்து அவருடைய தேவைகளுக்கு ஏற்ப எங்களுடைய உதவிக்கரங்களை கொடுக்க நாங்கள் தயாராக வேண்டும். இரக்கம் கொள்ளுவோம், பரிவு காட்டுவோம், கருணை காட்டுவோம். இவ்வாறான நல்ல குணங்களோடு ஆண்டவருடைய பாதையிலே எங்களோடு வாழ்பவர்களையும் நாங்கள் அழைத்துச் செல்வோம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் பரிவுள்ளம் கொண்டவர்களாகவும் இரக்கமும் கருணையும் கொண்ட உள்ளங்களாகவும் உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.